Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களோட இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட் கிடைக்குங்க. நீங்க மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நான் உங்க ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஸோ அனைவருமே நமது சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு உங்களுடைய பொன்னான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஸ்பெஷலான நமது ராசி பலன்களுக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க, எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார், ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க, இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருந்தாலும் நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக உங்க வாழ்க்கையை டியூன் பண்றக்கூடிய சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அந்த விஷயங்கள் என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப பதட்டம் இல்லாம பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா, நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. முதலாவது விஷயம் இதுதான், உங்களுக்கு பதற்றத்தை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். பொறுமையாக உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச அனுபவம் வாய்ந்த வேலையெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யலாம். புதுசா எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ணாதீங்க. நீங்க ஒரு நாள் மட்டும் நீங்க விட்டுருங்க. புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை நீங்க நாளைக்கு பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு உங்க வழக்கமான வேலைகளை முடிச்சுட்டு இன்னைக்கு வேலைகளை வந்து சிறப்பாக செய்து முடிச்சுட்டு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பத்து வேலை செய்யற இடத்துல நாலு வேலை தான் செய்ய முடியுதுன்னா பரவாயில்லைங்க, நாலு வேலை மட்டும் செய்யுங்க. ஏன்னா நீங்க நிறைய வேலைகள் செய்து அதை சில தவறுகள் வந்து அதை மீண்டும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவானால் அது இன்னும் அதிகமான நேரத்தை வந்து செலவெடுத்துக்கும். ஸோ நீங்க வந்து உங்க பணிகள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் பொறுமையோட விவேகத்தோட செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பணத்தை இன்னைக்கு எது வெளியவே எடுக்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பணத்தை வந்து செலவு பண்ணாம ஜாக்கிரதையாக பாதுகாத்திட வேண்டுங்க. எந்த விதமான புதிய ஸ்கீம்லையும் முதலீடுகள் செய்ய வேண்டாம். முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சில பேர் வந்து இன்னைக்கு மட்டும் தான் ஆஃபர் இருக்குன்னு சொல்லி கூட உங்க பணத்தை வந்து பேராசை காட்டி அபேஸ் பண்ண முயற்சிகளை மேற்கொள்வாங்க. கோடிக்கணக்கில் பேரம் பேசி கூட சில முதலீடுகள் செய்யறதுக்கு உங்களை தூண்டுவாங்க. அதனால உங்க பேராசையை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு அமைகிறது. கொஞ்சம் டல்லான சூழ்நிலை வியாபாரத்தில் இருந்தாலும் வியாபாரிகள் பதற்றம் இல்லாமல் செயல்படும் போது உங்களுக்கு புதிதாக எதுவும் முயற்சி பண்ணாம உங்க வழக்கமான பிசினஸ் நீங்க பண்ணும்போது இன்றைய தினம் சங்கடமில்லாத ஒரு வியாபார வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். ஸோ அதை வியாபாரிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு உங்க பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. எந்த வார்த்தைகள் பேசணுங்கிறத நிதானித்து யோசித்து பேசணும். யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து அக்கம் பக்கம் பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அக்கம் பக்கம் பார்த்து உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசுறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ இன்னைக்கு உங்க பேச்சை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாம யார்ட்டையும் வந்து நீங்க வாக்குவாதங்களை செய்யறதுக்குள்ள கூடாதுங்க. ஆர்குமெண்ட் இன்னைக்கு வேண்டாம். தீய தகாத வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தாதீங்க. முடிஞ்சா கனிவா பேசுங்க. இல்ல முடியலையா, கோவப்படுறீங்களா, கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுக்கு நீங்க வந்து அமைதியாக நீங்க பேசாம இருந்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையும். மாறாக நீங்க கடுஞ்சொற்களை கூறினால் மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா நீங்க சொன்ன சில வார்த்தைகளை மட்டும் அது தவறுன்னு சொல்லிட்டு அதில் மட்டும் கணக்குல எடுத்து உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண வாய்ப்புகள் நிறைய பேர் உருவாக்குவாங்க. ஸோ வார்த்தையில கவனம் தேவை. அது முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, கொஞ்சம் வளைந்து கொடுத்து போறதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள்ல உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்காக நல்ல வாய்ப்புகளை உருவாக்குங்க. மனசுல தேவையில்லாத பயத்தெல்லாம் நீங்க விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். எதிர்மறை எண்ணங்கள்லாம் உங்க மனசுல இன்னைக்கு உதயமாக கூடாது. அப்படி உதயமானாலும் அதெல்லாம் விட்டுட்டு உங்க வழக்கமான வேலைகளுக்கு நீங்க உங்க மனசை வந்து டைவர்ட் பண்ணிக்கோங்க. அல்லது உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீங்க தேவையில்லாத சிந்தனைகளை மனசுல குப்பை மாதிரி நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை மட்டும் நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயங்க. எனவே இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கூடுதலாக பொறுமையுடன் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க காதலர் கூட நீங்க நேரத்தை செலவிடும் போது நீங்கள் வந்து அன்பான ஒரு புன்னகையை நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அன்பா நடந்துக்கணுங்க. கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. கனிவாக பேசணும். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். ஏன்னா இன்னைக்கு சில தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்கும்போது நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. காதல் வாழ்க்கையில் தினம் நீங்கள் அமைதி தேவை. புன்னகைத்து உங்களது காதலருடன் நீங்கள் இணக்கமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பிரச்சனைகளை நீங்கள் வந்து தவிர்ப்பதற்கு ஒன்றாக அமர்ந்து பேசுங்க. இல்லைன்னா அமைதியாக இருந்துறது நல்லது. தகாத வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்திடாதீங்க. இன்றைய தினம் உங்களுடைய நாள் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டு உங்களுடைய நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. டைம் டேபிள் போட்டு நீங்க எந்த நேரத்துல எந்த வேலையை முடிக்கணும் அப்படின்றத நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. சில வேலைகள் வந்து இழுபறியாக மாறுங்க. நீங்க நினைச்சபடி முடிக்க முடியாமல் கூட போகலாம். ஆனா அதுக்காக நீங்க அப்செட் ஆக தேவையில்லை. இந்த தினம் முக்கியமான வேலைகள் என்னங்கிறத நீங்க ப்ரிஃபரன்ஸ் போட்டு முதல்ல செய்ய வேண்டிய வேலையில முதல் நாடியே நீங்க முடிச்சிறது நல்லது.
இன்றைய தினம் மற்றவங்க தலையீடு மூலமாக உங்க வாழ்க்கை துணையினுடையதான அந்த இல்லற வாழ்க்கை வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் பொறுமையாக இருங்க. முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுக்க வேண்டாம். முக்கியமான செலவுகள்லாம் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாங்க. நாளைக்கு நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஸோ நாளை முதல் புதிய முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். நாளைக்கு உங்களுக்கு பிரமாதமாக இருக்குங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுமையாக நிதானமாக பதற்றம் இல்லாமல் செயல்படுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் டல்லான நாளாக உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரம் அவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்காது. உங்க செயல்பாடுகளில் கூட ஒரு மாதிரி லேசினஸ், சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மந்த நிலை ஏற்படும். கொஞ்சம் சோம்பலா இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் நீங்க அது பொறுமையாக ஹேண்டில் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களை வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல முக்கியமான வேலைகளை முடிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் டல்லான நாளாக இன்னைக்கு இருந்தாலும் நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களது பயணங்கள் மூலமாக தேவையில்லாத சில அலைச்சல்கள் ஏற்படலாம். ஸோ பிளான் பண்ணி எல்லா காரியத்தையும் நீங்க வந்து முயற்சி பண்ணுங்க. எந்த விதமான பயணங்களாக இருந்தாலும் திட்டமிட்டு செயலாற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சொந்த ஊருக்கு போகணுங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. விட்டு கொடுத்து போங்க. இன்றைக்கு அனுசரித்து போவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. தேவையில்லாத பகைகளை யாருக்கூடயும் வளர்த்துக்காதீங்க. இன்னைக்கு சண்டை சச்சரவுகள் இருந்து நீங்க ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மேலும் பயணங்கள் பண்ணும்போது உங்க உடைமைகள் மீது கொஞ்சம் கவனமா இருக்கணும். டிராவல் பண்ணும்போது உங்க பொருட்கள் மீது ஒரு தனி கவனம் நீங்கள் செலுத்த வேண்டியது இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.